அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல் வீரர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் விழாவிற்கு பிறகு தவெகவின் முக்கிய அரசியல் நிகழ்ச்சியில் விஜய் பங்கேற்றதால் இந்த கூட்டத்தில் அவர் என்ன பேசப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிகமாக இருந்தது. தேர்தல் ஆணையம் தவெகவிற்கு ஒதுக்கியுள்ள விசில் சின்னத்தை நினைவூட்டும் வகையில் விஜய் மேடைக்கு வந்தபோது தொண்டர்கள் விசிலடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். உணர்ச்சி பூர்வமாக பேச்சை தொடங்கிய விஜய், நாம் மிகவும் முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். அழுத்தம் நமக்கு இல்லை, மக்களுக்கு இருக்கிறது. மாறி மாறி ஏமாந்த மக்கள் இன்று கடும் அழுத்தத்தில் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். அவர் ஆளும் திமுகவை தீய சக்தி என்றும் அதிமுகவை ஊழல் சக்தி என்றும் விமர்சித்தார். அதிமுக பாஜகவிடம் நேரடியாக சரண்டர் ஆகியுள்ளதாகவும் திமுக மறைமுகமாக சரண்டர் ஆகியுள்ளதாகவும் கூறி இந்த இரண்டு சக்திகளும் தமிழகத்தை ஆளக்கூடாது என்றார். அவற்றை எதிர்க்கும் சக்தி தவெகவிடம்தான் உள்ளது என்றும் தெரிவித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வெறும் தேர்தலாக அல்ல, ஒரு ஜனநாயக போராக பார்க்கிறோம் என்றும், அடங்கி போவதற்கோ அண்டி பிழைப்பதற்கோ அடிமையாக இருப்பதற்கோ அரசியலுக்கு வரவில்லை, மக்களை பாதுகாக்கவே அரசியலுக்கு வந்துள்ளோம் என்றும் கூறினார். நட்பு சக்தி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேர்தலில் தனித்து நின்றே வெற்றி பெறுவோம் என்று தன்னம்பிக்கையுடன் தெரிவித்தார். மேலும், நான் ஊழல் செய்ய மாட்டேன், ஒரு பைசாவையும் தொடமாட்டேன், ஒரு துளி ஊழல் கூட படிய விட மாட்டேன் என்று உறுதியாக கூறினார். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் ஓட்டு தவெகவுக்காக உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும், கட்சியினர் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தங்களது அரசியலில் எந்த சமரசமும் செய்யக்கூடாது என்றும் கேட்டுக்கொண்டார். இதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக உண்மையாகவும் சத்தியமாகவும் உறுதியாகவும் ஒற்றுமையுடனும் உழைப்போம் என்று நிர்வாகிகளை எழுந்து நின்று உறுதிமொழி ஏற்க வைத்தார். விஜய் பேச்சின் மீதான நமது பார்வை. இதுநாள் வரை திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்து வந்த விஜய் இந்த கூட்டத்தில் முதன்முறையாக அதிமுகவையும் ஊழல் கட்சி என்று வெளிப்படையாக விமர்சித்துள்ளார். ஆனால் சில காலம் முன்பு வரை அதே அதிமுகவுடன் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்ததாக கூறப்பட்ட நிலையில் அப்போது இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் ஏன் முன்வைக்கப்படவில்லை என்ற கேள்வி எழுகிறது. மேலும் திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளை விமர்சிக்கும் விஜய் இதுவரை காங்கிரஸ் கட்சியை நேரடியாக விமர்சிக்காதது அரசியல் பார்வையாளர்களிடையே விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
முன்பு நடந்த மாநாடுகளில் கூட்டணிக்கு வரும் கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு வழங்கப்படும் என்று கூறப்பட்ட நிலையில் இதுவரை எந்த பெரிய அரசியல் கட்சியும் தவெகவுடன் கூட்டணி அமைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சிக்குள் தவெகவுடன் கூட்டணி வேண்டும் என்ற கருத்துக்கள் எழுந்தாலும் டெல்லி தலைமையுடன் நடந்த ஆலோசனைகளுக்கு பிறகு அந்த குரல்கள் அமைதியாகிவிட்டன. மேலும் தேமுதிக, ராமதாஸ் பாமக, ஓ பன்னீர்செல்வம் போன்றோர் எந்த நிலைப்பாட்டை எடுப்பார்கள் என்பது இன்னும் தெளிவாகவில்லை. தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர் ஒருவர் நாற்பது சதவிகித வாக்குகள் தவெகவிற்கு உள்ளன என்று கூறியிருக்கிறார். எனினும் நட்பு சக்தி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தனித்து நின்றே வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை நடைமுறையில் சாத்தியமா என்ற கேள்வியும் எழுகிறது. தமிழக அரசியலில் சில அரிய விதிவிலக்குகளை தவிர பெரும்பாலான காலங்களில் கூட்டணி அரசியல்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனால் புதிய அரசியல் கட்சிகளும் இந்த அரசியல் யதார்த்தத்தை கணக்கில் எடுக்க வேண்டிய நிலை உள்ளது. முடிவாக இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் விஜய் அதிமுகவையும் தனது விமர்சன பட்டியலில் சேர்த்ததை தவிர பொதுமக்களுக்கு புதிதாக எந்த பெரிய அறிவிப்பும் இல்லை. ஆனால் தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வரும் தேர்தலுக்காக அவர்களை தயார்படுத்துவதில் இந்த கூட்டம் தனது நோக்கத்தை அடைந்துவிட்டது என்றே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.